டேஸ்டியான ஆட்டு தலைக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு இது ஒரு ஆட்டு தலை. இது நல்லா நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். கடையிலே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டாங்க, உரிச்சு தான் வாங்கியிருக்கோம். இதை நல்லா கழுவி நான் வச்சுருக்கேன் சுத்தமாக. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கர் வச்சுட்டு ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா கூட போதும், ஏன்னா அதில் நிறைய கொழுப்பு இருக்கும். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தேன் அன்றைக்கி. சேர்த்துட்டு நம்ம ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசி மூட்டை இதெல்லாம் சேர்த்துருக்கேன் நான். சேர்த்துட்டு 2 பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கின பிறகு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் இதில் அதிகமாக இருக்கிறனால ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகணும். போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். அந்த தக்காளியை அது கூட சேர்த்து நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து நல்லா அந்த தக்காளி மசிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சுது. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டு தலையை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொஞ்சம் வதக்கி விடுங்க. அந்த வதக்கி விடும்போது அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா கோட்டாகும். நல்லா இதை வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து இது மூழ்கிற அளவுக்கு மேலேயே கொஞ்சம் சேருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு மொத்தமாக குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதில் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்க்கும் போது தலைக்கறிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்து கொஞ்சமாக கடைசியாக கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி ஒரு 10 விசில்கிட்ட வச்சு எடுத்துக்கோங்க. நான் அரைக்கிறதுக்கு ஒரு மூடி தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் கசகசா இதெல்லாம் நைஸாக மிக்சியில் அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஒரு 10 விசிலுக்கு மேலே தான் வச்சேன் நான். ஏன்னா அப்போ தான் வேகும். சில தலைக்கறி சீக்கிரம் வேகாது, சில கறி சீக்கிரம் வெந்துடும். இன்றைக்கி நான் வந்து ஒரு 10 விசில் தான் வச்சேன். இப்போ வச்ச பிறகு பாருங்கள், எடுத்த நல்லா ஸ்டீம்லாம் அடங்கின பிறகு திறந்தாக்கா எப்படி நல்லா அந்த அதில் உள்ள கொழுப்பெல்லாம் மிதந்து பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. கொஞ்சம் இப்போ குழம்பு தண்ணியாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இதில் முந்திரி பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னாக்கா நம்ம சூப்பரான தலைக்கறி குழம்பு ரெடி. இது சாதத்தில் சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.